வணக்கம். மதுரையை சேர்ந்த திமுக நிர்வாகி பாலா என்கிறவங்க எக்ஸ் வலைதளத்தில் ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு thiruparankundram த்தை மையமா வச்சு மதுரையை வந்து ஒரு கலவர பூமியா மாத்துறதுக்கு RSS பாஜக ஸ்கெட்ச் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
மதுரையில thiruparankundram த்துல கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு இந்து முன்னணி வந்து கலவரம் பண்ணுது. காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து திருப்பூர்ல இருக்கக்கூடிய கோவில்களை பண்ணாம, மதுரை மலையில பண்ணாம, சென்னிமலையில பண்ணாம இங்க வந்து தீபம் ஏத்துறோம்னு சொல்லிட்டு கலவரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாலாங்கிறவங்க வெளியிட்டாங்க. 200 ரூபாய் ஊப்பிக்கு வந்து இந்த மாதிரியான பொய்யா சொல்றது திமுகவின் வழக்கம். ஏன்னா இந்து விரோத திமுக தொடர்ந்து இந்துக்களோட விரோதியாக தமிழகத்தில் திமுக செயல்பட்டு வருது. சரி, இந்துக்களோட விரோதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இப்ப முருகனோட விரோதியா இருக்கிறாங்க. தமிழ் கடவுள் முருகனோட விரோதியாக திமுக மாறிக்கொண்டிருக்கின்றது. thiruparankundram இது முருகனோட முதல் படை வீடு. thiruparankundram த்துல தீபத்தை ஏற்றுவது அங்க இருக்கக்கூடிய முருக பக்தர்களோட உரிமை. இதற்காக ஏறக்குறைய பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த கோவில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்று கடந்த 100 ஆண்டுகளாக சில காரணங்களுக்காக பிரச்சனைகள் அது தடைபட்டு வந்தது. அதற்காக இந்து முன்னணி கடந்த 25 வருஷத்துக்கு மேலாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி தற்போது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நீதியரசர் முன்னாடி நாம வச்ச சட்ட போராட்டத்தினால அதுல நீதியரசர் வந்து தீபத்தை ஏற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த திமுகவோட இந்து விரோத தமிழர் விரோத இவங்க என்ன பண்ணாங்க, இந்த இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அலேலுயா பாபு இருக்காருல்ல, சேகர் பாபு, அவர் இருக்கக்கூடிய அமைச்சர் இருக்கக்கூடிய அந்த இந்து சமய அறநிலைத்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, உடனே வந்து முருகர் கோவில திருப்பரம் கோவில நிர்வகிக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை நேரடியாக போய் என்ன சொல்லுது, நாங்க முருகர் மலையில திருக்கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏத்த மாட்டோம்னு பெட்டிஷன் போடுறான். என்ன ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க. கோவிலை கொள்ளடிக்கக்கூடிய ஒரு கூடாரமாக, கொள்ளடிக்கக்கூடிய கும்பலாக திமுகவோட இந்து சமய அறநிலைத்துறை மட்டுமே இருக்கிறது. ஆனா தீபம் ஏத்துறதுக்கு ஏத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சிறுபான்மையர்கள் இவங்க அழுதா உடனே இவங்களுக்கு வந்து மனசு பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஓட்டு பொறுக்கி அரசியல் பண்றாங்க. ஆனா இந்த மதுரை பாலா என்ன சொல்லியிருக்கான், நம்ம காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஜி அவங்க சென்னிமலையில போய் வந்து போராடட்டும், அங்க போய் தீபம் ஏற்றட்டும். சென்னிமலையில கிறிஸ்துவ மலையா மாற்றுவதற்காக அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் போராடி இருக்கும்போது சென்னிமலை முருகனுக்காக காடேஸ்வரா அண்ணன் தலைமையில தான் மிகப்பெரிய போராட்டம் தருது. அது மாதிரி இந்த திமுக 200 ரூபாய் ஊப்பிக்கு இதெல்லாம் தெரியாது. உங்களுக்கெல்லாம் என்ன, மாற்றாந்தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் இருக்கு. எப்படி அடுத்தவன் குடிய கெடுக்கிறது, கொள்ளை அடிக்கிறது, ஊழல் பண்றது, டாஸ்மாக்ல ஊழல் பண்றது, 10 ரூபாய் எப்படி அதிகமா வச்சு விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் என்ன பண்ணுது. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவியோட அந்த சார் யாரு சார், எந்த சார், எவரு சார், ஏன் சார்னு கூட தெரியாம சாரா போயிருச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலை திமுக இருக்கு. இதெல்லாம் பாலாவுக்கு பேசுறதுக்கு அதிக அருகதை இருக்கா? திமுக காரனுக்கு அருகதையே இல்லை. இந்த திமுக காரன் தொடர்ந்து வந்து இந்து விரோதியாக இந்த திமுக இருக்கிறது.
திமுக கோவில்களோட விரோதியா இருக்கு, கடவுள்களோட விரோதியா இருக்கு, முருகனோட விரோதியா இருக்கு. கோவிலை வந்து கொள்ளை அடிச்சு அங்க இருக்கக்கூடிய உண்டியலை கொள்ளை அடிக்கிறதுக்கு மட்டுமே இந்த இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிங்க இருக்கிறாங்க. இவர்களுக்கு இந்த திமுக காரங்க தமிழ்நாட்டுல கலவரத்தை தூண்டுனதே திமுக தான். ஜாதியை வச்சு கலவரம் தூண்டினா, ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் ஜாதி தலைவரோட பேரை வச்சு மிகப்பெரிய கலவரம் தூணா, மாவட்டத்துக்கு கலவரம் தூணா. திமுக 1967 ஆட்சி அமைச்ச பிறகுதான் தமிழகத்துல ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு சங்கம் உருவாச்சு. அந்த காலத்துல ஜாதி மூலமா மக்களுக்கு நல்லது பண்ணான். ஆனா இன்னைக்கு இந்த திமுக ஜாதி பார்த்து வேட்பாளர் நிக்க வச்சு ஒவ்வொரு ஜாதிக்கும் பிரச்சனை உருவாக்கி அதுல குளிர் காஞ்சு இந்த திமுக தமிழகத்துல உருவான பிறகுதான் தமிழகத்துல கலவர பூமியாக தமிழகம் மாறியது. தெய்வீக பூமியாக இருந்த தமிழகம், ஆழ்வார்கள் பூமியாக இருந்த தமிழகம், சித்தர்கள் பூமியாக தமிழகம், அண்ணா பூமி, பெரியார் பூமி, இவங்களோட கலாச்சாரம். எவன் வேணாலும் எவன் கூட வேணாலும் இருக்கலாம், பெண்கள் யாரு கூட வேணாலும் போலாங்க. ஈவேரா ராமசாமியோட கலாச்சாரத்தை புகுத்த நீக்கக்கூடிய இந்த திமுக வந்ததிலிருந்து தமிழகம் குட்டிச்சோராக மாறிவிட்டது. தமிழகம் வந்து கொள்ளைக்காரர்களின் கூடாரமாக மாறிவிட்டது. தமிழகம் கற்பழிக்கிறவர்களோட கூடாரமாக மாறுகிறது. நேத்து கூட தென்காசியில முத்துக்குமாரசாமிங்கிற அட்வொகேட்டை கொலை பண்ணாங்க தென்காசியில. யாரு? Government advocate. இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமையில் இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், அவருக்கு பாவம், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. இங்க இருக்கிறவ என்ன சொல்றோ அது சரிதான் நடத்துற. அவர் ஒரு பாவம், அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. திமுக காரன் இந்த அமைச்சர்கள் இந்த கொள்ளை கூடாரம் என்ன நடக்குதோ என்ன சொல்லுதோ அவருக்கு போக வேண்டியது போனா அவருக்கு வந்து அமைதியா இருக்கு, அவருக்கு விஷயமே தெரியாது. அதனால இந்த மாதிரி வந்து திமுக அரசாங்கத்தை அடுத்த முறை வரவிடக்கூடாது. முருகனோட எதிரிகளுக்கு, முருக பக்தர்களோட எதிரிக்கு தக்க பாடம் விடப்படும். இந்த பாலா இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. மதுரையில கலவர பூமியாக மாறுவதற்கு இந்து முன்னணி முயற்சி பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கார். மதுரையில யார் கலவர பூமியாங்கிறது? முருகரோட மலைய சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடிய முருகரோட மலை மீது ஆடை வெட்டி துண்ண, பிரியாணி துண்ண நவாஸ்கனி மதுரையை வந்து கலவர பூமியா மாற்ற போச்சு. அதை கேட்கறதுக்கு துப்பு இருக்கா பாலா உனக்கு? இல்ல உன் திமுக காரனுக்கு துப்பு இருக்கா? நவாஸ்கனியை உன்னோட முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கண்டிச்சாரா? எல்லாருக்கும் பொதுவும் தானே, எல்லாருக்கும் பொதுவான முதலமைச்சர் தானே. இதே மதுரையில திருப்பரங்குன்றத்துல மலையில தீபம் ஏற்றணும் என்பதற்காக இந்து முன்னணியோட இரண்டாவது மாநில தலைவர் மதிப்பிற்குரிய ராஜகோபால்ஜியோட வெட்டி படுகொலை பண்ணானே, அன்னைக்கு எங்கடா போனீங்க நீங்க? அன்னைக்கு நீங்க இந்த சமத்துவம் பேசுறது, சகோதரத்துவம் பேசுறதுக்கு எங்கடா போனீங்க? அதே ஏபிவிபியோட தலைவரை பரமசிவத்தை வெட்டி படுகொலை பண்ணும்போது எங்க போனீங்க? இங்க இந்துக்களுக்கு மட்டும்தான், தமிழர்களுக்கு மட்டும்தான் நீங்க வந்து மதச்சார்பின்மை சொல்றது, நீங்க வந்து கருத்து சொல்றது, அறிவு சொல்றது. நீங்க ஓட்டுக்காக முஸ்லீம்களோட தாஜா பண்ணக்கூடிய அவங்களுக்கு ஓட்டுக்காக அவங்கள குளிப்பாட்டக்கூடிய, சந்தனத்திலையும் பன்னீர்லையும் குளிப்பாட்டக்கூடிய வேலையை இந்த திமுக அரசாங்கம் செய்கிறது. இந்த முறை திமுக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க கூடாது. அதற்காக இந்துக்கள், முருகபக்தர்கள், ஒட்டுமொத்த கடவுளை கும்பிடக்கூடிய ஆத்திகர்கள் அனைவரும் திமுகவுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று கேட்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.